மிஷினை டப் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்கேல்கான் பவுடர், ஸ்கேலிங் டேப்லெட் இதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தாமல் நம்ம வீட்டில் இருக்க ஒரு மூணு பொருளை மட்டும் பயன்படுத்தி இன்றைக்கி ஈஸியாக வந்து இந்த வாஷிங் மிஷினை டப் க்ளீன் பண்ணிடலாம். வாஷிங் மிஷினில் மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக டப் க்ளீன் பண்ணணுங்க. அப்படி பண்ணாமல் விட்டுட்டோன்னா அந்த துணியில் வந்து இந்த வாஷிங் மிஷினை மூடியே வச்சுட்டு இருக்கப்போ ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அது வந்து கண்டிப்பாக துணியில் வந்து உங்களுக்கு வருங்க. நீங்கள் என்ன தான் கம்ஃபர்ட் ஊற்றி நல்ல வாசனையான லிக்விட் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணாலும் அது வந்து அந்த துணியில் வந்து அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுக்கிற பொருள் நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, பேக்கிங் சோடா, அதை தான் நான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு அரை கப் வந்து நான் எடுத்துக்கிறேன். அரை கப் பேக்கிங் சோடாவுக்கு அதே அளவில் வந்து வினிகர் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தாத இந்த க்ளீனிங்க்கெலாம் பயன்படுத்துவோம்ல அந்த வினிகர் தான், நான் ஃப்ரூட் வினிகர்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் அதே அளவுக்கு ஒரு அரை கப் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டும் வந்து